கூஜா தூக்கக்கூடிய அரசுக்கு கூஜா தூக்கக்கூடிய ஒரு சில.
தமிழக அரசு, தமிழக அரசு ரத்து செய், ரத்து செய். அரசாணை 243 ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு அமல்படுத்து, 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 அமல்படுத்து. ஒன்றிய முன்னுரிமையை அமல்படுத்து, அமல்படுத்து. ரத்து செய், ரத்து செய். அரசாணை 240 தமிழக அரசு ரத்து செய்ய மறுப்பாயானால், ரத்து செய்ய மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். 3ஆம் தேதி மறியல் நடக்கும். கவுன்சிலிங் மையங்களில், கவுன்சிலிங் மையங்களில் தமிழகம் முழுவதும் மறியல் நடக்கும். எச்சரிக்கை, எச்சரிக்கை, டிட்டோ ஜாக்கின் எச்சரிக்கை. திருந்திக்கோ, திருந்திக்கோ, தமிழக அரசு திருந்திக்கோ, உந்தன் போக்கை திருத்திக்கோ. அரசாணை 243 உடனடியாக வாபஸ் வாங்கு.
இந்த அரசாணையை ரத்து செய்யாத பட்சத்தில் 3ஆம் தேதி கலந்தாய்வு நடைபெறுகின்ற அனைத்து மையங்களிலுமே சாலை மறியல் தமிழகம் முழுவதும் நடைபெறும் என்று கூறிக்கொள்கிறேன்.
சொல்லுங்கள் சார்.
தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டு நடவடிக்கை சார்பாக வேலூர் மாவட்டம் ஜோசப் பண்ணையா. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரிலே அரசாணை 243க்கு எதிராக மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது பெண்ணாசிரியர்களை பாதிக்கின்ற ஒரு அரசாணையாக இருக்கின்றது. எந்த இயக்கமும் கோரிக்கை வைக்காத பட்சத்திலே பெண்ணாசிரியர்கள் பதவி உயர்வுக்கே செல்லக்கூடாது என்கின்ற ஒரு சதி இந்த அரசாணையிலே இருக்கின்றது. இதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை கல்வித்துறையும் நம்முடைய முதல்வர்களும் கரிசனை கொண்டு இந்த 243 அரசாணை உடனடியாக ரத்து செய்து பெண்ணாசிரியர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்காக பழைய முறையான ஒன்றிய அளவிலான முன்னுரிமையை கொண்டு வர வேண்டும் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி.